வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் ஒரு awareness video. So I C C champions ட்ராஃபிக்கு வந்து மூன்று மாதம் இலவச ரீசார்ஜ்னு சொல்லி ஒரு லிங்க் வந்து ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பேராவது நமக்கு வந்து இந்த லிங்க்கை வந்து நமக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையாக இல்லையாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்களே பார்க்கலாம், பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளோட லிங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐசிசி சாம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய லிங்க் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது ஓரளவுக்கு அவேர்னஸ் உள்ளவங்க வந்து இதை வந்து பெருசாக வந்து கண்டுக்கிடலை. பட் ஆனால் நிறைய இப்போ லேடிஸு, நம்மளோட பேரண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை வந்து நமக்கு ரிப்பீட்டடாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்கு, இந்த இதோட உண்மையான நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து புதுச்சேரி போலீஸ் வந்து இது வந்து ஒரு சைபர் லிங்க் தாக்குதல், அதனால் இந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்து யாருமே தொட வேண்டாம். இந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஒரு வேளை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேமெண்ட், அதாவது உங்களோட ஜிபே, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ்லேருந்து உங்கள்கிட்ட இருந்து பணம் வந்து பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு மூன்று மாதங்கள் இலவச ரீசார்ஜ் லிங்கை பொதுமக்கள் யாரும் தொட வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் வந்து எச்சரித்துள்ளனர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து அவங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐசிசி சாம்பியன்ஸ் வென்ற இந்தியாவை கொண்டாட பிசிசிஐ மற்றும் ஐசிசி கிரிக்கெட் வாரியம் மூன்று மாதங்கள் இலவச ரீசார்ஜ் செய்வதாக கூறி சைபர் கிரைம் குற்றவாளிகள் உருவாக்கிய போலி லிங்கை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி முற்றிலும் பொய்யான செய்தி. இணையவழி குற்றவாளிகள் உங்களிடமிருந்து பணம் பறிப்பதற்காக மேற்கூறிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இச்செய்தியை யாரும் நம்ப வேண்டாம், அவர்கள் அனுப்பும் லிங்கை கிளிக்கும் செய்ய வேண்டாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இணையவழி குற்றவாளிகள் அனுப்பும் லிங்கை கிளிக் செய்தால் உங்களுடைய மொபைல் ஃபோன் ஹேக் செய்யப்பட்டு உங்களுடைய வங்கி தகவல்கள் மற்றும் தனிப்பட்ட தகவல்கள் அனைத்தும் திருடப்பட்டு உங்களுடைய பணத்தை இழக்க நேரிடும். பொதுமக்கள் யாரேனும் இதன் மூலம் பணத்தை இழந்து இருந்தால் மற்றும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தின் இலவச உதவி எண் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு cyber crime dot G O V dot in அந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் புகார் அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரீசார்ஜ் லிங்க் வந்து முற்றிலும் வந்து ஒரு தவறான லிங்க். நீங்கள் யாருமே இதை வந்து யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம். உங்கள் பேரண்ட்ஸுக்கும் இந்த அவேர்னஸ் வந்து நீங்கள் கொண்டு போங்க. இது மூலமாக நிறைய பேர் வந்து பணம் பறிச்சிட்ருக்காங்க இப்போ உள்ள ட்ரெண்டில். ஸோ யாருமே இந்த மாதிரி எந்த விதமான ஃப்ரீ லிங்க்ஸுமே நமக்கு வந்து யாருமே கொடுக்க போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் எந்த விதமான லிங்க்கையும் யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.